கதைகள் பாட, அம்மனோட கதைகள் பாட, கதைகள் பாட ஆண்டவனே அருள் புரிவா.
கதைகள் பாட, கதைகள் பாட, கதைகள் பாட, ஏ அம்மனோட கதைகள் பாட, ஏ கதைகள் பாட, ஆண்டவனே அருள் புரிவாயே.
கதைகள் பாட, ஏ கதைகள் பாட ஏ மூன்று நல்ல முகத்தழகி, மூன்று நல்ல முகத்தழகி, ஏ முத்தார அம்பிகையா, முத்து மாலை உலகளந்தா, முத்து மாலை உலகளந்தா, மூன்று முகம் கொண்ட வேளா, ஏ கொண்ட வேளா, முப்புடாதி அம்பிகையா,
ஏ முகத்தழகு, ஏ முகத்தழகு, ஏ அம்பிகையா, ஏ உலகளந்த, உலகளந்த, ஏ கொண்ட வெள்ளம் வெள்ளம், ஏ மூன்று முகம் கொண்ட வெள்ள, ஏ கொண்ட வெள்ள, ஏ முப்பூடாது அம்பிகையா.
கொண்ட வேளா கொண்ட வேளா, என் தாயான முத்தாரம்மா அம்பிகையே பார்வதியா, உலகமெல்லாம் காப்ப வேளாம், உலகமெல்லாம் காப்ப வேளாம், உச்சினிமா காளியம்மா அம்பிகையே காளியம்மா, ஏ சந்தன மாரியம்மா, அக்கா தங்க எட்டு பேரும், அக்கா தங்கை எட்டு பேரும், ஆங்கார சொருபக்காரி அம்மனோட கதைகள் பாட, கதைகள் பாட,
ஏ முத்தாரம்மா, ஏ பார்வதியா, ஏ காப்பவல்ல, ஏ காப்பவல்ல, ஏ காளியம்மா, ஏ காளியம்மா, ஏ எட்டு பேரோ, ஏ எட்டு பேரோ, ஏ சொருவக்கார, ஏ கதைகள் பாட,
அம்மனோட கதைகள் பாட, கதைகள் பாட,
கதைகள் பாட,
ஆண்டவனே அருள் புரிவாய், ஆண்டவனே அருள் புரிவாய், அருள் புரிவாய்,
அருள் புரிவா. அம்மனோட கதைகள் பாட, கதைகள் பாட,
கதைகள் பாட
ஆண்டவனே அருள் புரிவா, அருள் புரிவா, ஆண்டவனே அருள் புரிவா, அருள் புரிவா.
யம சந்தன மாரியம்மா,
ஏ சந்தன மாரியம்மா,
மூன்று நல்ல முகத்தழகி
ஏ மூன்று நல்ல முகத்தழகு,
அம்பிகையே முத்தாரம்மா,
அம்பிகையே முத்தாரம்மா,
முத்துமாலை உலகளந்த,
ஏ முத்துமாலை உலகளந்தா,
முத்துமாலை உலகளந்த,
ஏ முத்துமாலை உலகளந்தா,
அவள் மூன்று முகம் கொண்டவளா,
ஏ மூன்று முகம் கொண்டவளா,
உச்சிகனில் பிறந்தவளா,
உச்சிகண்ணில் பிறந்தவளா,
இந்த உச்சினிமா காளியம்மா,
ஏ உச்சினி மாகாளியம்மா,
அக்காதங்க எட்டு பேரும் அப்பு சடை அழகி, ஆரவார சொருபக்காரி, போல சடை அழகி, கோபாலன் தங்கையம்மா,
ஏ அக்காதங்க எட்டு பேரும், ஏ அப்போ சடையழகு, ஆரவார சொருவக்காரி, போல சடையழகி, ஏ கோபால தங்கையம்மா,
மாறி கொழுந்து அக்கா தங்கை எட்டு பேரா
மாறி கோழுந்து அக்காதங்க எட்டு பேரும்.
உலகளந்த நாயகி அம்மா.
ஆமா ஆமா
என் தாயாகப்பட்ட இந்த உலகளந்த நாயகி முத்துமாலை அம்மா.
ஆமா ஆமோ.
மூன்று முகத்தை கொண்ட என் அம்மையாகப்பட்ட முப்புடாதி அம்மா.
இந்த இருக்காளே முப்புடாதி அம்மா,
ஏ சந்தனமாரி அம்மா,
என் சடமாரி அம்மா,
என் உச்சி கண்ணிலே பிறந்த என் அம்மையாகப்பட்ட இந்த உச்சினி மாகாளி அம்மா.
என் அம்மையான முத்தாரம்மா முத்தாரம்மா. ஆ
ஆங்கார ஓங்கார சர்வஜாதி
அத்தகாளி எட்டு பேர் அல்லவா?
எங்கள் அம்மாளோட கதைகள் பாட,
ஏ அம்மனோட கதைகள் பாட,
அம்மாளோட கதைகள் பாட
ஏ அம்மனோட
அம்மனுட கதைகள் பாட
ஆண்டவனே அருள் புரிவா.
ஆண்டவன அருள் புரிவாய,
கேட்டவர்க்கு வரங்கொடுப்பா.
கேட்டவர்க்கு வரம் கொடுப்பாய.
கிருபையுள்ள எங்கள் முத்தாரம்மா.
கிருபையுள்ள முத்தாரம்மா,
மூன்று நல்ல முகத்தழகிய
நல்ல முகத்தழகிய.
என் அப்பனாகப்பட்ட பூசாரி, என் அப்பனாகப்பட்ட
ஆமா
என் மூன்று முகம் கொண்டவளாகப்பட்ட என் தாயாகப்பட்ட இந்த முத்துமாலையம்மா.
அம்மா அம்மா
அத்தகாளி எட்டு.
காக்க வரக்கூடிய அம்மையாகப்பட்ட என் முத்துமாலையம்மா.
ஆமா
ஆதி கைலாச பர்வதத்தில
ஆமையா
பகவான் தேவி அம்மையாகப்பட்ட இந்த பார்வதா தேவி அம்மா.
தேவி அம்மா.
ஆதி பராசக்தி அம்மாள் என் தாயாகப்பட்ட இந்த பார்வதா தேவி அம்மாளுடைய
ஆமா
சிவன் தேவி பார்வதா தேவி அம்மாளுடைய அருளாலே அக்கா தங்கையர்கள் எட்டு பேர்களாக வந்து இந்த உலகத்தில
ஆமா ஆமா உலகத்தில
நாடு செழிக்க நல்ல மழை பொழிய,
வேண்டும் வேண்டும்
ஊரு செழிக்க உத்தமழை பொழிய
ஒழிய வேண்டும்.
என ஆயிரம் கண்ணுடைய அழகிலா ஆண்ட கோடி நாயகியாகப்பட்ட
ஆமா
ஒரு சாக்லேட்டா எங்களுக்கு தாங்கப்பா, ஒரு சாக்லேட் கூட எங்களுக்கு தரல. நாடு செழிக்க நல்ல மழை பொழிய, ஊரு செழிக்க உற்ற மழை பொழிய என் அப்பனாகப்பட்ட என் அப்பு சடையழகி ஆயிரம் என்னுடைய ஆள்.
வேண்டும். ஆமா ஆமா ஆமா.
என் கோல சடையழகி என் கோபால நங்கையவள்.
ஆமையா.
வெள்ளி செவ்வா விரதக்காரி வேப்பலைக்கு சொந்தக்காரி.
ஆ சொந்தக்காரி.
வெள்ளி செவ்வா விரதக்காரி வேப்பலைக்கு சொந்தக்காரி.
ஆமா
ஆமா, உலகளந்த நாயகியாகப்பட்ட
ஆமையா.
அகிலாண்ட குடி நாயகி பிரம்மாண்ட ஈஸ்வரி
ஈஸ்வரி.
வெள்ளி செவ்வா விரதக்காரி வேப்பலைக்கு சொந்தக்காரி.
ஆமா.
ஆரவள்ளி சூரவள்ளி அம்மா சந்தனமாரி.
ஏ அம்மா சந்தனமாரே,
ஆரவள்ளி சூரவள்ளி அம்மா சந்தனமாரி.
ஏ அம்மா சந்தனமாரே,
அம்மா சந்தனமாரி.
ஏ அம்மா சந்தனமாரே,
ஆஹா, எல்லா இனிப்புகள்லாம் இருந்தால் கொடுத்துருங்க.
எல்லாருக்கும் இனிப்பு கொடுங்க.
ஸ்வீட்டுகள் இனிப்புகள்.
ஆமா ஆமாம்மா.
முத்துமாலை அம்மாள் முப்பிடாதி, சந்தனமாரி அம்மா, பத்திரகாளி உஜ்ஜினமாகாளி அம்மா.
முப்பிடாதி அம்மா,
ஆமா.
ஆமாம்மா.
அக்கால் தங்கீர்கள் எட்டு பேர்களாகவே வந்து இந்த உலகத்தில்
ஆமா ஐயா,
இதற்காக வந்து இங்கே பிறந்தோம்.
இதற்காக அவதாரம் எடுத்து வந்தோம்.
இந்த உலகத்திலே மாயனை அழித்து மகிடா அசுரன் என்று சொல்லக்கூடிய கொடும் பாவியை தலையறுத்து மகிட சம்ஹாரம் முடிப்பதற்காகவே என் அம்மைமார்கள் வந்து இந்த உலகத்திலே வந்து தோன்றியிருக்கிறார்கள்.
ஆமா, தலையை அறுத்து ஆமா ஐயா, அம்மா வந்து அவதாரம் எடுக்க வந்திருக்கிறார். ஷபாஸ்.
எப்படியா வந்து பிறந்திருக்கிறாள் பாருங்க.
எப்படி எப்படி
ஆயிரம் கண்ணுடையாள் அம்மா சந்தனமாரிய,
அம்மா சந்தன மாறு
அம்மா ஆரவர சுரூபக்காரி அம்மா முத்தாரம்மா,
சந்தன மாறு
அம்மா முத்தாரம்மே, ஏ முத்து
ஏ முத்து மாலை அம்மா,
மாறு அம்மா.
மாரி அம்மே,
அகிலமெல்லாம் காப்பவளே அம்மா முத்து மாலை,
ஏ ஆரவள்ளி சூரவள்ளி அம்மா முத்தாரம்மை,
முத்து மாலை அம்மா,
அகிலமெல்லாம் காத்து வராள் முப்போடாள்.
முத்து மாலை அம்மா,
ஏ அகிலமெல்லாம் காத்து வராள்
முத்து மாலை அம்மா.
வேப்பங்கொள்ள கையில் எடுப்பா முப்பிடாதி அம்மா.
போடாதே அம்மா,
ஏ வேப்பங்கொள்ள கையில் எடுப்பாள் முப்பிடாதி அம்மா.
அம்மா போடாதே அம்மா,
யம முப்போடாமி அம்மா.
போடாதே அம்மா.
ஏ வீதியெல்லாம் சுத்தி வராள் முப்பிடாதி அம்மா.
வேப்பங்குல கையில் எடுப்பா,
அம்மா
ஏ விளையாடே வருவாள
வீதியால சுத்துவாள அம்மா
போடாதே அம்மா.
வீதியெல்லாம் சுற்று வாழ முப்பிடாதி அம்மா.
பல அம்மா அம்மோ
ஏ ஆவ சந்தன பொட்ட அழகி முப்பிடாதி அம்மா.
போடாதே அம்மா,
ஏ சந்தன பொட்டழகி முப்பிடாதி அம்மா.
போடாதே அம்மா,
அவ முப்பிடாதி அம்மா.
போடாதே அம்மா.
ஏ சாம்புராணி வாசகாரி முப்போடாதி அம்மா.
சந்தன பொட்டுக்காரி முப்போடாதி அம்மா.
சந்தன பொட்டுக்காரி அம்மா
ஏ முப்போடாதி அம்மா.
சாம்பராணி வாசக்காரி
போடாதே அம்மா.
ஏ சாம்பராணி வாசக்காரி
அவசகாரி போடாதே அம்மோ
ஏ
ஏ மஞ்சன பொட்டழகி முப்போடாதி அம்மா.
ஏ முப்போடாதி அம்மா.
போடாதே அம்மா.
ஏ மஞ்சன பொட்டழகி முப்போடாதி அம்மா.
நம்ம போடாதே அம்மா.
அவ முப்போடாதி அம்மா.
நம்ம போடாதே அம்மோ.
எம்மா விளையாடி வாராளே முப்போடாதி அம்மா.
அம்மா
அவ விளையாடி வாராளே முப்போடாதி அம்மா.
சந்தன பொட்டு போடாதே அம்மா.
அவ முப்போடாதி அம்மா.
விளையாடி வருவாள் அம்மா.
முப்போடாதி அம்மா.
ஏ விளையாடி
விளையாடி வருவாள் அம்மா.
போடாதி அம்மா.
ஏ
ஏ
ஏ
ஏ சாம்புராணி வாசக்காரி அம்மா முப்போடாதி.
அம்மா போடாதே.
சபாஸ்.